பாண்டிச்சேரியில் இருக்கேன் ஐயா இடத்துக்கு என்ன பேர் இது வந்து ஐயங்குட்டி பாளையம் மார்கண்டயர் திருமடம் ஐயங்குட்டி சொல்லிட்டு இருக்கு இது வந்து இருக்குதா இல்ல ஆசிரமாவே ஆசிரமாவே இருக்கு பத்து பதினஞ்சு வருஷமா இருக்கு ஆசிரமாவே இருக்கு நிறைய பேருக்கு தேவாரம் திருவாசம் சொல்லி தருவோம் அன்னதானம் போடுவோம் இது மாதிரி கண்டமணி வந்து அஞ்சு லட்சம் பேருக்கு கொடுத்துக்கிறோம் எங்கெல்லாம் கும்பாபிஷேகம் நடக்குதோ அங்கெல்லாம் வந்து இலவசமா ஆயிரத்தி எட்டு பேருக்கு இலவச ருத்ராட்சம் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுவோம் அதே மாதிரி ஒரு திருவண்ணாமலையில் எனக்கு எப்படி ஃப்ரீயாக வரும் சாமி கொடுப்பாங்க அதுல வாங்குவோம் காசு அந்த பத்து பிசா கூட வாங்க மாட்டேன் ஃப்ரீயாகவே ஒரு அஞ்சு லட்சம் பேர் கட்டிக்கிறேன் திருவண்ணாமலே எனக்கு ஒரு மடம் இருக்கு அங்க பௌர்ணமி பௌர்ணமி நான் இலவசமா கொடுத்துக்கிட்டே இருக்கேன் ஆமா என்ன சொல்லி கொடுப்பா இதோ இந்து என்பதற்கான அடையாளம் உங்களுக்கு அணிவிக்கப்படுகிறது இந்து தர்மத்தையும் இந்து மதத்தையும் காப்பாற்றுவியா அப்படின்னு நம்ம அடையாளம் இல்லாம இருக்கிறீங்க இன்னைக்கு ஒரு வேற மதத்துக்காரன்னா தொப்பி போட்டுவாங்க சிலவு போடுவாங்க நம்ம இந்து மதத்தை மட்டும்தான் எதுவுமே இருக்காது அடையாளம் அடையாளம் இருந்தால் ஆழங்கால் பட முடியும் அடையாளமே இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா அடையாளப்பட்டாதான் ஆழங்கால் பட முடியும் சோ இது அடையாளம் எல்லாம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டுதான் சுவாமிக்கு இது எங்க எனக்கு இது அவர் உருவாருன்னா நான் வந்து அமர்நாத் போயிருந்தேன் ஒரு வாட்டி அமர்நாத் போனேன் பனிலிக்கும் பார்க்க போனேன் போகும்போது போயிட்டேன் மூணு ஒரு பாஞ்சு நாள் டூர் அப்படி போனேன் நான் ஒரு பத்து பேர் அடிக்க போய்ட்டு சுவாமியை பார்த்துட்டு வரேன் வந்தோடனே எல்லாருக்கும் ஒரு உத்திராட்சை குரு அப்படின்னு சுவாமி சொல்கிறார் ஒரு மூணு மணிக்கு ஃபுல்லாக பனி பனி மேலே தான் பாய்ப்பு போட்டு படுத்துன்னு இருக்கிறோம் அப்போ சொல்கிறார் நீ பா நீ வந்து வெளியே வாடா அப்படின்னு சட்டையெல்லாம் வந்துட்டு வெறும் இதை நிற்கிற வாட அப்படி நிற்கிறேன் எல்லாம் பார்க்குறாங்க இவ்வளோ எனர்ஜி எனக்கு மா அந்த அந்த பணிலிங்கம் கொடுத்தது அதை முடிச்சுட்டு நேரம் வந்த தான் சுவாமி இதை உருவாக்க ஆரம்பிச்சாங்க இது இமயமலையிலே வர வைக்கப்பட்டது ருத்ராட்சம் ஐந்து முக ருத்ராட்சம் நீர் நிலம் நெருப்பு காற்று ஆகாயம் அஞ்சு முகம் சேர்ந்ததுதான் இது ஐந்து முகம் தான் மிக சிறந்தது அனைவரும் ஐட்ல வைக்கணும்ன்றது யாரோட சுவாமி தான் என்னுடைய திருமூல என்னோட குருநாதர் திருமூலர் அவருக்கு எட்டுனா ரொம்ப பிடிக்கும் எட்டுனா ரொம்ப பிடிக்கும் அந்த எட்டு அடி உயரம் என்பது எட்டு என்பது நம்ம கர்மா தான் எட்டு அதனால அந்த எட்டடி அடி உயரம் சுவாமி இருக்கணும் ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி இப்படி இருப்பார் உத்தராயணம் இப்படி இருப்பார் எப்பவுமே இருக்கும் நீங்க தெரியாது திரும்பிடுவாரு ஆறு மாசம் இப்படி இருப்பாரு ஆணாகா இருப்பாரு ஆறு மாசம் பெண்ணா இருப்பாரு ஆறு மாசம் ஹீட்டா இருக்கும் உள்ள வந்தோடனே ஆறு மாசம் ரொம்ப குளிர்ச்சியா இருக்கும் அவ்வளவு இடம் அது இது உரு திறன் ஆக்கம் உடலை உறுதியாக்கக்கூடியதுதான் ருத்ராட்சம் இந்த ருத்ராட்சம் மனித கொண்டு நம்ம குளிச்சோம்னா நம்ம காசியில குளிச்சதுக்கு சமம் கங்கை யமுனா சரஸ்வதியில குளிச்சது சமம் ருத்ராஜத்துக்கு அவ்வளவு பவர் இருக்கு இது ஒவ்வொருவரும் அணியணும் அப்படின்றது தான் என்னுடைய வாழ்க்கை வச்சிருக்கீங்க இப்போ இதுல உள்ள காப்பர் வெறும் காப்பர் தான் காப்பர் ஸ்ட்ரக்சர் போட்டு காப்பர் கம்பியில இது உள்ள ஸ்பேஸ் தான் நடராஜர் இருக்கிறார் இல்லையா ஆதியும் அந்தமும் இல்ல அருள் பெரும் ஜோதி இது ஸ்பேஸ்ல கனெக்ஷன் இருக்கும் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு அடி பள்ளம் இருக்கும் அதுல போகும் பேஸும் இருக்கும் ஒரு பைப்பு காப்பர் பைப் இருக்கு கிராவிடேஷனை பிடிச்சி இழுக்கும் இழுத்து தக்கு வச்சுக்கும் இது வந்து வெளியிட்டுக்குன்னே இருக்கும் மின்காந்த அணையில இது வெளியிட்டுக்குன்னே இருக்கும் இந்த ருத்ராட்சம் இந்த இடத்துல வந்து சுவாந்தமா வந்து உட்கார்ந்தீங்கன்னா உணரலாம் அதே நீங்க வந்து கிரகணம் அன்னைக்கெல்லாம் வந்தீங்கன்னா பவர் பயங்கரமாகிடும் அதே மாதிரி இந்த இந்த பில்டிங்ல நிறைய சித்தர்கள் இருப்பாங்க அப்படியே போவாங்க அப்படி நைட்ல அப்படியே நிர்வாணமா போவாங்க சடையும் கிடையாது எல்லாம் பாத்துக்கிறாங்க நிறைய பேர் வேலவங்க ஆமா சுவாமி இப்படியே போவாங்க இவர் இவர் இருக்கிறாருன்னு தான் நிறைய பேர் போவோம் போய்க்கினே இருப்பாங்க ஒரு தம்பி வந்து கட்ட வந்தாரு நான் வெளியே போயிட்டு சாமி நீங்க சடையை விரிச்சு கூட்ட போனீங்க அப்படின்ற அவ்வளவு எனர்ஜி இங்க இருக்கு ஆனால் நம்ம இங்கே என்ன செய்யணும்னா மௌனம் கடை இப்போ நம்ம பேசுகிறோம்ல இந்த சவுண்ட் இதில் போய் சேரும் இப்போ ஒரு போய் சேரி அது ரெக்கார்ட் ஆகிடும் ஸ்டோரேஜ் பண்ணிக்கணும் அப்படியே நம்ம சிம்மில் வச்சுக்கணும் அது மாதிரி அதே மாதிரி உங்களுடைய விண்ணப்பம் நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும் இங்கே வர்றதுக்கு உங்களுக்கு நீங்கள் பிறக்கும் போது எழுதி வச்சா தான் இங்கே வர முடியும் ஆன் இட்ஸ் அல்ஃப் யூ மஸ்ட் ரைட் இன் யுவர் ஹெட் சாமி எழுதி இருந்தால் தான் இந்த இடத்துக்கு வர முடியும் இல்லனா இது பெரிய பிரபில் ஆயிடும் இன்னாருக்கு இன்னார் என்று சுவாமியை தரிசனம் பண்ணணும்னா மகா ருத்ராச்சல் லிங்கேஸ்வரர் ஐயா பேர் மகா ருத்ராச்சல் லிங்கேஸ்வரர் இவரை தரிசிக்கணும்னா நீ பிறக்கும் போதே குடுப்புனா இருந்தா தான் தரிசிக்கணும் இந்த ஊர் பேரை ஐயன் குடிகொண்டபாளையம் ஐயன் குடிகொண்டபாளையம் ஐயன் குடிபாளையம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ருத்ராச்சல் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஐந்து முகர் ஒரு ருத்ராட்சம் இருக்கு இல்லையா இந்த ருத்ராட்சத்துல காப்பர் ஒயர் உள்ளே போகும் நமச்சிவாயன் போடுவோம் அதே மாதிரி நமச்சிவாயம் நமச்சிவாயன் போட்டு ஒரு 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 ரவுண்டு ஒரு ஒரு காப்பர் ஒயர் அண்டை சராசரம் மாதிரி இது பிரபஞ்சம் பிரபஞ்சம் எப்படி இருக்குது சுத்தினே இருக்குது இல்லையா அந்த மாதிரி தான் நம்ம பிளட்டு சுற்றுதா ஆமா நம்ம சுத்துறோம் மாத்தரும் நம்ம இல்லையா அந்த மாதிரி இதுவும் சுத்தினே இருக்கு இதுலேருந்து வைப்ரேஷன் வந்துக்கினே இருக்கும் நிறைய ஆற்றல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த காப்பர்னா செப்புன்னு சொல்லுவாங்க ஏமி செப்பேண்டின்னா என்ன அர்த்தம் தெலுங்கில் என்ன செப்புனால் என்ன அர்த்தம் சொல்லுங்கள் சொல்லிக்கினே இருக்கும் நமச்சுவாய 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 இந்த இந்த மகாருத்ரா மகாரூத்ராஜில் எங்கேயாச்சும் வர சொல்லிக்கினே இருப்பார் சரியாக இருக்குமா ஐயா ஆமாம் சரியா முடியாது நோத்தலாம் நான் மட்டும் நோத்துவேன் நான் ஒரே ஆளே நோத்துவேன் ம் பயங்கரமா இருக்குங்க சிவபெருமான் வீட்டு இருக்க இடம் எதுன்னு தெரியுமா தெரியுமா தெரியாதான் கடைசியில எங்க போவீங்க அங்கதான் இருக்கிறார் ஏன்னா தாய்க்கு சிறந்த தயவான தத்துவம் அம்மாவோட சிறந்தவர் ஆனா சிவபெருமான் தான் நீ இப்ப எனக்கு வரலனால எப்படியா இருந்தாலும் அங்க இல்ல அங்கதான் இருக்கிறார் சிவபெருமான் அங்கதான் இருக்கிறார் உண்மையும் அங்கதான் இருக்கு உண்மையும் ஆமா இந்த உண்மையா இருந்தவர் யார் காந்தி காந்தியோட குருநார் யாரு தெரியுமா தெரியுமா தெரியாதா காந்தி இருந்தா நாடகம் பார்த்து நான் பொய்யே பேசக்கூடாதுன்னு நினைச்சாரு ஹரிச்சந்திரா ஆஹ் ஹரிச்சந்திராவா இது கேள்வியா ஹரிச்சந்திரா தான் அவரு சிவபெருமானுக்கு இவன் பொய்யே சொல்ல மாட்டான்னு சொல்லிட்டு அவர் அங்க போய் நிறுத்துனார் பாருங்க ஹரிசந்திரா தான் ஹரிச்சந்திரா காடு தான் நம்ம காசியே ஹரிச்சந்திரா காட் காடு தான் அதனால சுவாமி நீங்க சிவபெருமான் எங்க இருந்தாலும் ஒரு விதமான ஆற்றல் வந்து கொண்டே இருக்கும் அதுக்கு நீங்க பாக்கியம் செஞ்சு இருந்தாதான் இங்க வரவே முடியும் நம்ம மடத்துல மார்கண்டே திருமணத்துல இருபத்தி அஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாத்தீங்கன்னா புதுவையில் ஜீவ சமாதி அடைஞ்ச ஒரு நாற்பது பேர் அறுபது பேர் சமாதி அடைஞ்சு இருக்கிறாங்க இங்க அவங்களை புதுவை சித்தருடன் ஒரு நாள் ஒரு நிகழ்ச்சி நடத்துவோம் டுவெண்ட்டி ஃபைவ் ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது வரைக்கும் ஆறு வருஷம் நடத்திட்டேன் அப்பவே அந்த ஒரு ஒரு சித்தருடைய ஆலயத்துக்கு போய் அவங்கள அவங்க பேரை சொல்லி அவங்க எழுந்தருள்கள் எழுந்து அப்படின்னா என்ன அர்த்தம் எழுந்து எங்களுக்கு அருள் புரியணும்னு சொல்றேன் ஒரே வார்த்தை தான் எழுந்திருந்து அருள்க எழுந்து அருள்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன் கடந்த ஆறு வருஷமா நடக்குது அதே மாதிரி ரத சப்தமி விழா நடத்துவேன் ஜனவரி அமாவாசை முடிஞ்சு நாலாவது நாள் இது குருக்கு நம்ம உங்களுடைய குரு இருக்கிறார் இல்லையா அவருக்கு நீங்க நன்றி தெரிவிக்கும் வகையில சப்தமி விழா ஏழு குதிரை பூட்டி சூரியன் வருவார் ஏழு குதிரைனா என்ன ஏழு சக்கரம் தான் அந்த அந்த ரத சப்தம் சொல்லிட்டு பாண்டிச்சேரியில நம்ம ஸ்ரீஷோர்ல நடத்துவ வருடம்பு நடத்துறேன் அந்த நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா உங்க ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு ஒரு உங்களுக்கு என்ன வயசு இருக்கும் நாற்பத்தஞ்சு வருஷமா ஏழு ஃபேன் ஓடினு கிளீன் பண்ணிக்கிறீங்களா அந்த இது வரைக்கும் ஒரு ஃபேன் இருக்குன்னு நாற்பத்தஞ்சு வருஷமா ஓடினு எப்படி இருக்கும் அதை எடுத்து கிளீன் பண்றது வச்சு தலையில சோல்ற காலில் வச்சு குளிக்க செய்வேன் அது ஒரு நிகழ்ச்சி இந்த சிறப்பாக பண்ணுவேன் புதுவை சித்தருடன் ஒரு நாள் நடத்துவோம் அதே மாதிரி மார்கழி மாதம் மாடை வீதி அம்மையப்பர் வீதி உலா வருவார் நாற்பது வீடு இருக்கு நாற்பது வீட்லயும் கோலம் போட்டு காலையில சுவாமிக்கு வர சொல்லுவாங்க வத்தல பாக்கு வச்சு கூப்பிடுவாங்க திருவம்பாவை பாட்டிக்கினே இந்த மார்கழி மாசம் முழுசும் நாலரை மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் சுவாமியை தூக்கின்னு பல்லாக்கில் போவோம் எந்த பெரிய பெரிய கோயில் கூட கிடையாது சைவம் மலிந்து போயிருந்த போது நம்ம சைவத்தை மேலோங்க வைக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த நிகழ்வு நடத்துறோம் சுவாமி என்னையும் ஒரு பொருளாக்கி நாய் மாதிரி வேஷம் போட்டு யோசிச்சு நிக்கிறாரு அப்புறம் பொருளாதாரன்றது ரொம்ப அதிகமாக உங்களுக்கு இது கொடுக்கணும்னு சுவாமி நினைச்சுட்டா பொருளாதாரம்னா ஒன்றும் பெருசே நினைச்சு இது வேணும் சுவாமிட்ட சொன்னீங்கன்னா செஞ்சு ஏன்னா பனிலிங்கத்துக்கிட்ட நீங்க படுத்தீங்க உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு உத்தரவு வந்து அப்படின்னு உடனே அடுத்து யோசிக்கிறது ஆமா பொருளாதாரனா நீங்க நீங்க நினைச்ச நான் தான் சொன்னேன் எப்போ சொன்னாலும் நீ எதுவாக நினைத்து கொண்டு இருக்கிறாயோ அதுவாகவே வந்து வருவோம் உடனே வருவாங்க யாரோ வந்து காசு போகணும் இந்த மாதிரி இது பண்ணும்போது ஏதாவது நடத்த நிறையா நிறைய நன்றி இதுக்கு வருஷத்துல ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் நல்லெண்ணெய் செலுத்துவோம் இது வந்து பன்னெண்டு வருஷமா இருக்கிற சுவாமி புத்தராஜன் இதுக்கு ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் நல்லெண்ணெய் பண்ணுவோம் எண்ணெயில நினைச்சு எடுத்த பிறகுதான் இன்னும் அதிகமா எண்ணெய் வரும் நிறைய அற்புதங்கள் அதான் நீர் நீளம் நெருப்பு காற்று ஆகாயம் நீர் நிலம் நெருப்பு காற்று ஆகாயம் அதுவும் காசு கொடுத்தாமா ஆமாங்க பணம் எதுவும் ஒரு பொருட்டே இல்லைங்க பணம் நீங்க நீங்க என்ன நீங்க உங்க எண்ணம் தெளிவா இருந்ததுன்னா அதனால பணமா கொட்டும் இப்போ இவர் வந்ததுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றம் நான் வந்து பற்று அடுத்துட்டேன் பாசமாய் பற்று அறுத்து ஆரிக்குள்ள ஆரி பற்று போயிடுச்சு பணம் பற்று போயிடுச்சு ஆசை போயிடுச்சு பந்தம் போயிடுச்சு இறப்பு தேதி தெரிஞ்சிடுச்சி இந்த டேட்டு இந்த கிழமை நான் டைம்ல இறப்பேன் அப்படின்னு சுவாமி கும்பிட்டுட்டாரு அதை தெரிஞ்ச பிறகு நீங்க என்ன பண்ணீங்க ஒவ்வொரு நாளும் எப்படி இருக்கணும் கொண்டாடணும் ஒவ்வொரு நாளும் காலையில் ஆஞ்சாய சாமி ஒரு நாள் கொடுத்துட்டீங்க ரொம்ப சந்தோஷம் ஜாலியா இருக்கிறேன்டிக்கு இங்க எதுக்கு வந்துக்குறோம் நம்ம டூர் வந்துக்குறோம் உலகத்துக்கு எதுக்கு வந்துக்குறோம் டூருக்கு போனால் சந்தோஷமா இருப்பீங்களா ஷேடாக இருப்பீங்களா சந்தோஷமா இங்க டூர் தான் வந்துக்கிறீங்க

இதே தெரியாது யாருக்குமே ஒரு பக்கம் போய் ஒரு பக்கம் வருவாங்க அது இன்னும் டீப்பா போனீங்கன்னா போகும்போது குளிர்ச்சியாக போவாங்க வரும்போது சூடா வருங்க உள்ள போய் ஒரு மூணு நிமிஷம் நிற்குங்க நிற்கும் போது ஒரு மாதிரி விதமான சூடு கிளம்புங்க வெளியில வரும்போது சூடு கொஞ்சம் கம்மியா கம்மியாகுங்க இது ஆழ்ந்து போகணுங்க சும்மா இல்லைங்க இந்த ஏரியாவில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியுமா எல்லாருக்கும் எல்லாருக்கும் தெரியும் மகா சிவராத்திரிக்கு சுவாமிக்கு வந்து பில்வத்துல ராமன் எழுதி உள்ள வந்துட்டு போவாங்க கருவறை உள்ளே வருவாங்க ராமன் எழுதி போடுவாங்க ராம் ராம் நேதி செந்தூரத்துல ராம் எழுதி சிவராத்திரிக்கு ஒரு இப்படியோ பத்தாயிரம் பேர் வருவாங்க ஆமா சாரசாரமா காலை சாயந்தரத்துலேருந்து மறுநாள் காலை வரைக்கும் இவருக்கு அபிஷேகம் வந்து ஒரு இல்ல அபிஷேகம் வந்து எண்ணெய் காப்பு தான் எண்ணெய் காப்பு தான் இவரு அம்மையப்ப இருக்கிறாங்க அம்மா சொன்னேன்ல மார்கழி மாசம் மாட விதி போகிறாங்க அவங்க இருக்கிறாங்க அவங்க தான் போவாங்க ஆமாம் அவங்க தண்ணி படக்கூடாது தண்ணி படக்கூடாது எண்ணெய் மட்டும் தான் தண்ணி பட்டால் என்னாரும் வேஸ்ட் ஆயிடும் தண்ணியே படக்கூடாது ஆரம்பத்துல எண்ணெய் கா இப்போ வச்சு தான் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்களேன் பண்ண உடனே சிறப்பு சிறப்பு உடனே வந்துருவோங்க ஏன்னா நான் ஸ்பிக்ஷுவலாக கூட கலெக்டர் இல்லை இருக்கிறேங்க மனுஷனோட கலெக்ட்ரு இல்லை ஸ்பிரிச்சுவல் இப்ப நான் அடுத்த பிறவு பிறப்பேன் முனிவராக பிறப்பேன் இப்போ செமையாக இருக்கிறேன் அடுத்த பிறவு முனிவராக பிறப்பேன்

தொல்லை இரும்பிரிவி சூழ்ந்து கலந்து பாட்டு ஐ அம்பத்தோரு பாட்டம் கேட்டு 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 கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு பெரிய ருத்ராட்சம் வந்தது அதே வருது அப்போதான் பனிலிங்கம் போனான்றாங்க பனிலிங்கம் போனவன பனியில் வங்கம் போனேன் அங்கே படுத்துக்கோ நீ வந்ததுக்கான காரணம் இதுதான் மகா ருத்ராட்ச லிங்கேஸ்வரர் தான் செய்யணும் அதுக்கு எங்க நான் தேடுவேன் இப்போ காசிலேருந்து ஆள் அனுப்புறேன் காசிலேந்து வருது ட்ரெயின்ல விழுப்புரத்துல போய் கார் எடுத்து போய் எடுத்து அனுப்பிட்டான் காசுல இல்லை காசே இல்லை காசியில் போய்ட்டே இந்த மாதிரி வேணுங்க இந்த மாதிரி செய்ய போகிறாங்கன்னு ஒரு அஞ்சு ஆறு மூட்டை பத்து மூட்டை அனுப்பிச்சி விட்டாங்க ஒரு செட்டியாக இருந்தால் அமுச்சு விட்டார் ஒன்றுமே கேட்கல காசே இது வரைக்கும் காசு கொடுக்கல நினைப்பு சரியாக இருந்ததுன்னா போதும் உங்களுடைய நினைப்பு கரெக்டாக இருக்கும் தேயாறு ஒருத்தர் வந்து ஐயா முன்னாடி அழுகுறாங்க அப்படின்னா நீங்கள் பேசுகிறீங்கன்னா ஐயா அவன் வீட்டு பதில் தான் பதில் சொல்லுவார் நான் பேச மாட்டேன் எந்த அருவமும் அருவமை முன்னாடி உடனே கல்யாணம் நடக்குங்க கல்யாணம் ஆகலாம் இங்கே கல்யாணம் நடக்குங்க குழந்தைனா குழந்தை பிறக்குங்க அவங்களையும் அவ்வளோ ஆற்றல் மிக்கவர் இப்ப இறக்க போறாங்கன்னா சொல்லிவிடுவாங்க ஒரு தம்பி ஆப்ரேஷன் பண்ணி ஆக்சிடென்ட் ஆகி இருக்கிறார் இருந்துட்டோடனே அவங்க தாத்தா ஃபோன் அடிச்சு செய்கிறார் கேட்குறாரு சுவாமி இந்த மாதிரி என்ன ஒரு ஆறு மாசம் பார்த்து சொல்றேன்ட்டான் ஆனா ஒரு பதினஞ்சு நாளையா இருந்துட்டார் உனக்கு திரும்பி போன் அடிச்சு சாமி நீங்க சொல்றதுக்கு அடுத்து ஆறு மாசம் பொறுத்து சொல்றீங்கன்னா பையன் தவறிட்டான் அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க அதெல்லாம் சொல்லவே கூடாது எதுவுமே இறப்ப யாருமே சொல்லக்கூடாது இப்போ உங்க உங்கள்கிட்ட ஒரு நேரம் பேசலன்னா நீங்க என்னைக்கு எப்ப இறக்க போறீங்கன்னு சொல்லுவாங்க வந்துருவான சொல்லக்கூடாது சத்தியம் வாங்கிடுவாங்க எல்லாருக்கும் டேட் தெரியணும் இவங்க உங்க டேட்ட நீங்க அறியந்துறவங்க ஒரு 1 ஹவர் எண்ணட்ட கனெக்ட் இந்தா போ ப்ளூடூத் மாதிரி தான் உங்க பாஸ்வேர்ட் என் பாஸ்வேர்ட் போட்டு விட்டினா கனெக்ட் ஆயிடும் உங்க எஸ்டீனா கர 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 கரன்னு வரும் பேர்ஞ்சாலம் நாசுகா சொல்லீங்களா சொல்லக்கூடாதேங்க அது தெரிஞ்சிட்டா நீங்க ரொம்ப ஆடுவீங்க புரியுதா இத்தனை நாள் தான் இருக்க போறோம் அது தான் இருக்குது இருக்குறதை சந்தோஷமா இருக்கு அமெரிக்கா போ ஆஸ்திரேலியா போ பிரான்ஸ் போ இருக்கிற சொத்தெல்லாம் வீ அவ்வளவுதான் இருப்போம் நான் சொல்றது புரியுதா எல்லாம் எல்லாத்தையும் அனுபவிச்சுருவான் கடை கடை கிடக்கு நான் அனுபவிப்பா உங்களுக்கு இன்னும் எனக்கு பத்து நாள் தான் இருக்குது பாஞ்சு நாள் தான் இருக்குன்னு வர வர டிக்கு டிக்கு இன்னும் அதை ஒளிச்சு வதனால்தான் இந்த மானுடன் மாயந்து கொண்டு இருக்கு சொல்றது புரியுதா பயங்கரமா இருக்குங்க ஒரு தம்பி சின்ன தம்பி உங்க கோயிலுக்கு வர ஒரு சூசைட் பண்ணிக்கிறார் சூசைட் பண்ணிட்டு நான் சொல்லிப்பேன் என்ன பண்ணக்கூடாதுன்னு சூசைட் பண்ணிட்டார் வாசப்பில் வந்து நிக்கிறாரு சுவாமி தெரியாம இப்படியே வரும் நிறைய பேர் வருவாங்க சூசைட் பண்ணிக்க இறந்த பிறகு நீங்க சூசைட் பண்ணிக்கினா மட்டும்தான் அந்த நிற்பாங்க இன்னும் கூப்பிடுவாங்க தூங்க நான் மட்டும் தான் தனியா தான் இருப்பேன் இங்க சம்போஸ் திருவண்ணாமலையா அடியார் வந்தாங்கன்னா படுப்பாங்க பக்கத்து ரூம்ல இங்க தான் இருப்பேன் காலைல மூணு மணிக்கு நான் நைட் எட்டு மணிக்குனா படுத்துருவேன் ஆகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபா மலாட்ட தான் மணல்ல வறுத்த மலாட்டை தான் ஒரு இருபது வாங்கி அது மட்டும் தான் சாப்பிடுவோம் வேளை தான் சாப்பிடுவோம் அதுதான் ஒரு இருபது ரூபாய்க்கு சாப்பிடுவோம் கடந்த ஒரு பத்து வருஷமா சாப்பிட்டு நைட் காலையில ஒரு தோசை நானே குடுத்தி சாப்பிட்டுருவோம் மதியம் சாப்பாடு சாப்பிடுவோம் அவ்வளவுதான் கரெக்டா எட்டு மணிக்கு எல்லாம் படுத்துருவோம் காலையில் மூணு மணிக்கு எழுந்துட்டு அதுதான் இருந்தாலும் சீயமே கூட்டாலும் சீயமே போனது அதெல்லாம் கிடையாது அதெல்லாம் கிடையாது நம்ம யூடியூப் தானே கடவுள் போட்டேன் என் லவரே இவர் தானே என் காதலனே இவர் தானே நான் காதலி காதலா இவர் தான இப்போ இப்போ நவீன காலத்துல எட்டு மணி பத்து மணிக்கு எனக்கு யாரும் ஃபோன் அடிக்க மாட்டாங்க நல்லா இப்போ ஃபோன் பண்ணி கேட்டீங்கன்னா எட்டு மணிக்கு நான் இருந்தேன் நவீன காலம் தான் இருந்தாங்க உங்கள நீங்க கவனிச்சிக்கணும் பத்து மணிக்கு எடுக்கவே மாட்டேன் நீ செத்து போனாலும் எடுக்க மாட்டேன் அவங்க அடிப்பாங்க எடுக்கவே மாட்டேன்

நேர புளிய மரத்தில் அடித்து வைப்பேன் ரொம்ப கஷ்டம் பண்ணா டெய்லியும் வந்து புளிய மரத்தில் எடுத்து அடிச்சு வச்சிருவாத்தான் புளிய மரத்தில் எந்த காக்கா புரிய எதுவும் அண்டாது தெரியுமா அது உங்களுக்கு அண்டாது அங்க பேய் தான் இருக்கும் இந்த ஆன்மா கட்ட ஆன்மாக்கள்லாம் அங்க இருக்கும் ஆன்மா என்பது உண்மை இந்த வாழ்க்கையோட ஆன்மா வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும் பிரமாதமா இருக்கும் புரியல என்ன சொல்றீங்க அது அது பண்ணலாம் அது நிறைய இருக்கு நிறைய கெட்டது ஈஸியா செஞ்சிடலாம் உங்களுக்கு ஏதோ பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஈஸியா திருமூலர் எந்திரம் இருக்கு அந்த எந்திரம் ஏறி உங்க பேர் ஏதி உங்களுடைய பொருளை வச்சு வச்சுட்டா போதும் ஒரு சவத்துக்கு தளம் இல்லை நல்ல அடக்கம் செய்யப்பட்ட சவத்துக்கு பின்னால வச்சிட்டீங்கன்னா போதும் வேலை ஆகிடும் திருமூலர் சொல்லிக்கிறாரு இருக்கு மறைக்கப்பட்டு இருக்கு எனக்கு எனக்கு சுவாமிக்கு சொல்லிக்கிறாரு என் குருநாதரே தான் திருமூலர் தான் என் குருநாதர் உண்மை

ஆனால் இருட்டு எனக்கு பயம் இல்லை மூல போய் நின்று நீங்கள் பார்த்தா தெரியும் கத்திரிக்கோள் இங்கே இருக்குது ரோல் இங்கே இருக்குது வாட்ரு இங்கே இருக்குது இங்கே இதாக சால்ட் இருக்குதுன்னு எல்லாம் தெரியும் நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு இருட்டாக இருக்கும் நீங்கள் லைட் போட்டால் ஃப்ளாஷ் ஆகிடும் எது ஃபிலிம் நான் ஃபிலிம் இருக்கிற காலத்தில் சொல்கிறேன் புரியுதா நான் சொல்கிறது அப்போ அந்த டார்க்கில் நான் பழகி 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 டார்க்லாம் எனக்கு பெரிய விஷயமே கிடையாது இருட்டுனா

வெிஞ்சிடுவோம் நீங்க எம்டி கிளாஸா வந்தீங்கன்னா நான் ஊற்ற தயாரா இருப்பேன் சொல்றது புரியுதா நீங்க எம்டி கிளாஸா வரணும் அதுதான் இங்க வேணும் நீங்க நிறைய சிந்தனை வந்திருந்தீங்கன்னா நான் ஊத்துரை பாலினா இடம் வெளியே போய்டும் இங்க வந்ததுன்னா எம்டி டம்ளர் வந்தா நிறைய லோட் பண்ணிக்கலாம் உங்களை எப்படி பாக்குறாங்க

ரொம்ப என்ன வந்து ரொம்ப டார்ச்சர் சுவாமி கேட்பேன் என்னன்னு இது நடக்கும்னு சொல்லி நடத்துருவோம் அதெல்லாம் கண்டிப்பா நடக்கும் அடியார் வாக்கு பலிக்காம இருக்காது நம்ம திருஞான சமுதிர ஒரு லட்சம் பேரை சமநர ஒரு லட்சம் பேரை கழுமரம் ஏத்த கழுமரம் தெரியுமா இப்ப இருக்கிற சிவனடியா சும்மா பின்னால விட்டு வாயில எடுப்பாரு திருஞான சமுதர் செஞ்சாரு ஒரு லட்சம் பேரை நாங்க இந்து மதத்தை பத்தி தப்பா பேசுறாங்கல்ல சும்மா இல்லை நாங்க நாங்க கோவித்து எந்தன்னு வச்சீங்க கழுமரம் தான் ஏற்றுவோம் பின்னால விட்டு வாய் வழியா விட்ருவோம் ஆயிரம் பேர் விட்டுருவோம் நாங்க நாங்கள் சும்மா இருக்கணும்னா கலியுகம் அப்படிதான் இருக்கும்ன்றதுக்காக இருக்கிறோம் சொல்றது புரியுதா உங்களுக்கு இந்து மதத்தையும் ஆண்டாலையும் சிவபெருமானையும் கந்தசஷ்டி கவசத்தையும் அசிங்கமா பேசுறாங்களே அவங்க கழுமரம் ஏற்றுவோம் ஏற்ற சொல்லி சொல்லிக்கிறேன் சுவாமி ஐயா இப்போ தெரிந்து செய்யும் பாவங்களுக்கு தண்டனை உண்டு தெரியாமல் செய்ய பாவங்களுக்கு தண்டனை உண்டா இல்லையா கண்டிப்பா உண்டு எல்லாத்துலயும் இதுல இல்ல பாவம் நம்ம நம்ம இந்து தர்மத்துல பாவம் மன்னிப்பே கிடையாது தண்ணி உப்பு குடிச்சா உப்பு சாப்பிட்டா தண்ணி சாப்பிட்டே அடிக்கும் உப்பு சாப்பிட்டே தண்ணி குடிச்சே ஆகணும் நீங்க பாக்கறதுலே பாவம் இருக்கு நினைக்கிறதுலே பாவம் இருக்கு நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு உங்கள் என்னத்தாலே நீங்க நினைச்சீங்கனாலே பாவம் அது இந்து தர்மத்துல மட்டும்தான் இருக்கு மத்த மதத்துல இல்லை இந்த மதத்தை தோற்றுவித்தவர் எம்பெருமான் யாருனே தெரியும் அதனாலதான் ஆதியும் அந்தமும் இல்லான்றான் தோற்றமும் இல்ல மறைவும் இல்ல எக்ஸ்பிரியே இல்ல கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய சின்ன கஷ்டப்பட மக்களுக்கு நீங்க தேவாரம் துருவாசகம் தான் எனக்கு பணம் வேணுமா அழகா ஒரு பதிகம் டெய்லி அந்த பதிகத்தை படிச்சீங்கன்னா பொண்ணா கொட்டும் உண்மை இந்த கரிகூதல கொட்டும் என்ன பதிகம் இது அந்த பதிகம் நல்ல பதிக்கும் நான் சொல்றேன் வாசு தீரவே காசு நல்குவீத் மாசில் மிழல ஏன் ஏசல் இல்ல ஏன் இறைவனாயினீர் மறைகோல் மிழலை தரைகுள் காசினை முறைமை நல்குமே இந்த பாட்டை பத்து வரி தான் இருக்கும் ரெண்டு ரெண்டா ரெண்டு ரெண்டா பத்து வரி நீங்க போய் கூகுளில் கூகுள்ல போட்டீங்கன்னா தேவைன்னு கேட்டிங்களா வந்துடும் பணம் கண்டிப்பா வரும் உனக்கு என்ன வேணுமோ ஒரு நாற்பத்தெட்டு நாள் உட்காந்து இந்த இந்த பாட்டை பண்ணிங்கனாலேயே வந்துடும் எப்படி வரும் சாமி சொல்லிட்டா வந்துருமா சொல்கிறேன் ஒரு கண்ணாடி எடுத்துங்க ஒரு ஆணி எடுத்துங்க கீருங்க என்ன வரும் சத்தம் வரும் அந்த சத்தம் உங்க உடம்பு என்ன செய்யும்

நான் சொல்கிறது இல்லையா எப்படி ஒரு கண்ணாடியில் ஒரு ஆணி கிடைக்கும் போது சவுண்டு வருதோ அந்த சவுண்டு எனக்கு காதல போய் என் கூச்சுதோ அந்த மாதிரி இந்த பாட்டு பாட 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 உங்க வாக்கே மாறும் இல்லை சமயம் எனக்கு செவாதோஷம் இருக்கு அது பண்றேன் இது பண்றாங்க வேயுரு தோழி பங்கன் கண்டன் வித நல்ல வீணை தடவி அந்த பாட்டு பாண்டீங்களே போதும் வேயுறு தோழி பங்கண் கண்டன் மிக வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலிந்து என் உளமே புகந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள் சனி பாம்பிரண்டு உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே என்னால ஒண்ணுமே பண்ண முடியல ஆசை இல்ல மனைவி கூட பிரச்சனை இந்த இவ்வளவு பிரச்சனை இருக்குமோ இந்த பாட்டை பண்ண போதும் நாப்பத்தி நாள் கண்டிப்பா ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க

குறைவிலாத உயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கு ஓங்குக நட்டமிழ் வேல் மேன்மைகோள் சைவ நீதி விலகுக உலகமெல்லாம் நடக்கும் நல்லதே நடக்கும் தில்லை அம்பலம் தில்லையம்பலம் சிவசிதம்பரம் என்னென்ன விஷயங்கள் பண்ணுவீங்க ஆன்மீக நீங்க சொற்பொழிவு பண்ணுவேன் நீ யாருன்னு உனக்கு வைப்ப எதுக்கு திருமணம் தரும் என்ன இன்ன திருமணம் இந்து மதத்தின் திருமண சடங்குகள் என்னென்ன அதை எப்படி செய்யணும் இந்து மதம் தான் இன்னும் ஏன் ஒரு ஒரு காரியமும் வச்சுக்கிறாங்க இதெல்லாம் சொற்பொழிவு பண்ணுவேன் தேவாரம் துருவாசம் பாடுவேன் அதுக்கப்புறம் நீங்க கூட்டிங்கன்னா கும்பாபிஷேகத்துக்கு இலவசமா ருத்ராட்சம் கட்டுவேன் எப்படி கூப்பிடுவீங்கன்னு ஆசையா இருக்கு வேற கும்பகேஷன் ஐயாவை கூப்பிட்டுங்க அவர் வந்து இலவசமே ருத்ராசம் தந்து மக்களை மகிழ்ச்சி கொடுக்கிறாரு ஐயருடைய புகழ உலகம் வாழ்த்துக்கள் ஐயா ரொம்ப நன்றி